வணக்கம். இன்னைக்கு திமுக வேட்பாளர் செல்வ கணபதி பேசும்போது எடப்பாடி பழனிசாமி வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டார். ஏன்னு அதிமுகவில் வந்து அவர் திமுகவுக்கு போயிட்டார். அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை பண்ணிட்டு தான் வந்து செல்வ கணபதி திமுகவுக்கு போனார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் வந்து ஏற்கனவே அவர் வெளியேறிட்டார். சசிகலா, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் இருக்கும்போதே அவர் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டார். அதுக்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி வந்து என்னை கங்கணம் கட்டி தீர்த்து கட்டினாரு, ஒழிச்சாரு, அதிமுகவில் வந்து என்னை விரட்டி விட்டாரு அப்படிங்கிறத தான் அவருடைய பிரச்சாரத்தில் அவர் சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்கிறதுல வந்து கொஞ்சம் கூட சளைச்சவரில், யாருக்கும் வேணாலும் துரோகம் பண்ணுவார். அவர்கிட்ட வந்து ஒரு விசுவாசத்தை எதிர்பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்னார். அவரை முத முத அரசியலுக்குள்ள கொண்டு வந்தது வந்து அர்ஜுன் எம்பி தான். அவர் வந்து கொண்டு வந்தார். கடைசியில் அவர் முதுகிலே குத்துனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேயே கிடந்தார், செல்வ கணபதி அலுவலகத்தில் கிடந்தார். ஆஃபீஸுக்கு வருவார், டீ காப்பி ஏதாவது வாங்கி கொடுத்துக்கிட்டு அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு அவரை வந்து ஒரு பெரிய ஆள் மாதிரி காட்டிக்கிட்டே இருப்பார். ஆனால் ரொம்ப பணிவாக எல்லாத்துலேயும் பழகுவார். சரி, இவர் அப்படியே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சமயத்தில் தான் ஜெயலலிதா என்ன சொன்னாங்க, ஒரு புறநகர் மாவட்ட செயலர் ஒரு கவுண்டரில் வந்து ஒரு ஆளை போடலாம், யார் ஒரு நல்ல ஆளாக இருந்தால் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னா, இப்படியே ஆஃபீஸ் அலுவலகத்திலேயே கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணுங்கண்ணே அப்படி இப்படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு நானும் ரெக்கமெண்ட் பண்ணேன். ரெக்கமெண்ட் பண்ணோன்னா அவர் புறநகர் மாவட்ட செயலாளர் போட்டாங்க. போட்ட உடனே அடுத்து முதுகில் குத்துனது என்னைய தான் குத்துனாரு இந்த மனுஷன் எடப்பாடி பழனிசாமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டை கொலை கேஸில் மாட்டிக்கிட்டு அப்படியே இது பண்ணார். இன்னமும் அவர் குற்றவாளி தான், குற்றவாளியாக தான் இருக்கிறாரு. அந்த கொலை கேஸ் யார் பங்காளிங்களே போட்டு தள்ளிட்டாரு. அந்த மாதிரி ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டு இருந்தவர் வந்து அமைச்சர் முத்துசாமி வந்து காப்பாற்றினார். அப்படி காப்பாற்றினவருக்கே வந்து என்ன நிலைமையாச்சு, அவர் முதுகில் அடுத்து குத்துனார், டமார்னு ஒரு குத்து. அவரையும் அரசியலேருந்து ஃபீல்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தனக்கு யார் யார் உதவி செய்கிறாங்களோ அவங்கள எல்லாத்தையுமே வந்து ஆப்படிச்சு வெளியே விரட்டினார். சசிகலா முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க. அந்த அம்மா ஜெயிலில் இருக்கும்போதே ஒரே மாசத்துல அவங்கள கட்சியை விட்டே நிப்பாட்டினார். தெரியும், எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் எடப்பாடி பழனிசாமி இது போல செய்வான்னு சொல்லிட்டு யாருமே சசிகலாவுக்கு அட்வைஸ் பண்ணவே இல்லை. சரி, இவ சசிகலாவுக்குனால செய்ய முடியாது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருந்தாங்க. ஆனால் சசிகலாவை உடனே கட்சியை விட்டு டகார்னு தூக்கி விட்டாரு. டிடிவி தினகரனை கட்சியை விட்டு அனுப்பி விட்டாரு. எல்லா வேலையும் பார்த்தாரு. இவரை நம்பி வந்த ஓபிஎஸ்ஸையும் நடுத்தருவில் நிப்பாட்டி வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன அந்த குற்றச்சாட்டை செல்வ கணபதி வந்து இன்னைக்கு பிரச்சாரத்தில் அவர் பேசும்போது இந்த விஷயத்த சொன்னார். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா, எடப்பாடி பழனிசாமி இவ்வளவும் பண்ணது சாணக்கியத்தனம், அவர் முன்னேறதுக்காக அவர் வந்து எல்லாமே பண்ணார், இது வந்து புத்திசாலித்தனம், இது வந்து சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் முன்னுக்கு போகிற இது, அதை வந்து நீங்கள் வந்து குற்றமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சிலர் வந்து முட்டு கொடுப்பாங்க. ஆனால் முட்டு கொடுக்குறதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா அவர் வந்து செல்வ கணபதி இந்த மாதிரி பிரச்சாரத்தில் பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறது இன்னொரு விஷயமும் இருக்குது. இன்னைக்கு மதுரையில் செய்தியாளர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஓபிஎஸ் வந்து திரும்பவும் தான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்டு திரும்பவும் அதிமுகவில் வந்து சேர்ந்தா ஏற்றுக்குவீங்களா? ஓபிஎஸ் அப்படி போக மாட்டார். எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் நிற்கணுங்கிற அவசியம் அவருக்கு கிடையாது. அவர் போய் நின்று எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து செஞ்சதெல்லாம் தப்பு, என்னை வந்து கட்சியில் அடிப்படை உறுப்பினராக சேர்த்துக்கோங்க, இல்லை ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுங்க அப்படின்னு வந்து கெஞ்சிக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் செய்தியாளர் அப்படி கேட்ட கேள்வி தப்பான கேள்வி. ஆனால் வந்து அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, நான் வந்து கட்சியை விட்டு அவரை நிப்பாட்டலைங்க, 2 கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவுங்க அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி மக்கள் எல்லாம் முட்டாளா? இப்போ டிவியில் பார்த்துட்டு இருந்தவங்களாம் முட்டாளா? நீங்களா ஒரு பொதுக்குழு கூட்டுறீங்க, நீங்களா வந்து எந்த விதமான ஒரு இது இல்லாமல் நீங்களா செயல்படுத்துனீங்க. எல்லா செயல்பாடுகளுமே நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்து முடிஞ்சு ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டு நிப்பாட்டுறீங்க. அதுக்கப்புறம் அவனால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்க. நிர்வாகிகள் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட்டீங்க. ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற பேர் உள்ள நபர்களை எல்லாத்தையும் தேனி, மதுரை, உசிலம்பட்டி எல்லா பக்கட்டும் இருக்கிற ஆட்களை தூக்கிட்டு போய் 5 லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் வந்து அவங்கள வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண வைக்கிறீங்களே, இதை விட கேவலம் இல்லையா? இந்த வேலை பார்க்குற நீங்கள் உங்கள் நிர்வாகிகளுக்கு, கட்சி நிர்வாகிகளுக்கு ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டு நிப்பாட்டுறதுக்கும் அவர் கூட எந்த விதமான பேச்சுவார்த்தையும் வச்சுக்காமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ பணத்தை செலவு பண்ணியிருப்பீங்க? அது ஆட்சியில் இருந்தபோது அடித்த பணங்களை எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணி கட்சியை கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பண்ணுறீங்க. இதெல்லாம் பண்ண ஜெயிச்சிட முடியுமா? கட்சி உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறனாலையும் ரெட்டை எலெக்ஷன் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறனாலையும் வெற்றி பெற்ற முடியுமா? மக்கள் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி செல்வ கணபதி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் தரப்பும் வந்து எதிர்பார்த்தாங்க, பிஜேபி வந்து நமக்கு ஆதரவாக செயல்படும், நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை எம்பி ஆக்கி ஒரு மந்திரி பதவியை கொடுத்து விட்டு நீங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. கட்சி சண்டை வேற, நீங்கள் வெளியே போய் சண்டை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஓபிஎஸும் சரி எடப்பாடி பழனிசாமியும் சரி, நீங்கள் அடிச்சுக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. இதை தான் ராமநாதபுரத்துலையும் இந்த மாதிரி தான் இருக்குது. ஓபிஎஸ் வந்து கண்டிப்பாக ஜெயிக்க வச்சுருவாங்க. நீங்கள் கட்சி சார்பாக வந்து எங்கே வேணாலும் போய் அடிச்சுக்கோங்க. ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர், இது வரைக்கும் இது போல் முதலமைச்சர்கள் யாருமே, முன்னாள் முதலமைச்சர்கள் யாருமே ராமநாதபுரத்தில் வந்து போட்டி போட்டதே இல்லை. முதல் முறையாக போட்டி போடுறாரு. அதனால வந்து எல்லா மக்களுமே, எல்லா சமூக மக்களுமே பேசி முடிவெடுத்து அவர் வந்து வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லி கிராமம் கிராமமாக பேசி முடிவெடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது உறுதியான தகவல். இதனால ஓபிஎஸ் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பார். எத்தனை ஓபிஎஸ்ஸை கொண்டாந்து எடப்பாடி பழனிசாமி இறக்குனாலும் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இதை கேட்கும்போது, ஏங்க இது ஜனநாயக நாடுங்க, இந்த நாட்டில் வந்து எல்லாருமே நிற்க தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அதே மாதிரி சட்டமன்ற தேர்தலில் இவர் என்னென்ன பண்ணுறாரோ இதே போல் வந்து சட்டமன்ற தேர்தலில் பழனிசாமிங்கிற பேர் உள்ளவங்க இவருக்கு எதிராக ஒரு 10 பேர் தாக்கல் பண்ணுவாங்க. பழனிசாமி பேரை கண்டுபிடிச்சிடலான்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் இருப்பாங்க, அந்த ஏரியாவிலே இருப்பாங்க. அதனால தூக்கி கொண்டாந்து உட்கார வச்சு எல்லாமே பண்ணிடுவாங்க. ஆனாலும் இன்னைக்கு செல்வ கணபதி பிரச்சாரத்தில் பேசின இந்த விஷயம் வந்து ஹைலைட்டாக பார்க்கப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.